S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
இந்தியாவின் கூட்டாட்சி கருத்தியலுக்கு முரணான ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை இறுதி வரை எதிர்க்க வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் பாஜகவையும் பிரதமர் நரேந்திர மோடியையும் கடுமையாக சாடினார்.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் குறுகிய கால செயல் திட்டமா இருக்காது, நீண்ட கால செயல் திட்டமாகத்தான் இருக்கும். இப்போ நாடு முழுக்க ஒரே நேரத்தில் தேர்தல் சொல்றவங்க காலப்போக்கில் நாட்டுக்கே ஒரே தேர்தல் சொல்ற நிலையை உருவாக்க நினைக்கிறாங்க. இது ஒற்றையாட்சிக்குத்தான் வழிவகுக்கும். இன்னும் சொல்லணும்னா இது தனி மனிதர் ஒருவர்கிட்ட தான் அதிகாரத்தை கொண்டு போய் சேர்க்கும். இது பாஜக என்ற கட்சிக்கே கூட நல்லதில்லை. இன்னைக்கு பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்களை சர்வாதிகார ஆக்கத்தான் இந்த சட்டம் பயன்படும். பாஜகவும் பாஜகவுக்கு மூளையாக இருந்து செயல்படக்கூடிய அமைப்புகளும் விரிக்கக்கூடிய வலையில இந்த அரசியல் காரணங்களுக்காக பாஜக ஆதரிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் விழுந்துவிடக் கூடாது. இந்த சட்டத்தை ஆதரிக்க கூடாதுன்னு இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கோரிக்கை வைக்கிறேன்.